வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை அந்த பெண் உங்க வீட்டுல பெண் இல்லையா உங்களுக்கு உன்னை பெற்றவள் இல்லையா பெண் அவள் என்ன மனநிலை இருந்தால் நாளில் இறந்திருப்பால் அந்த மனநிலை தெரிஞ்சிருச்சு எத்தனை பெண்கள் இப்படி வீட்டுக்குள்ள வதங்கி வாடி வெளியில சொல்ல முடியாம தவிச்சு போய் நிற்கிறாங்க இது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள் மகளிர் அமைப்புகள் மனித உரிமை ஆர்வலர்கள் முற்போக்கு சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள் பெண்ணியவாதியெல்லாம் எங்கேயும் படுத்திருக்கிறீங்க கொக்கைன் கஞ்சாது பொட் படுத்திக்கலாம் என்ன டாஸ் மார்க் இல்லை சரக்குலாம் கட்சிப்படுத்திக்கலாம் என்ன உங்க பிரச்சனை